தவெக தலைவர் வந்து சனிக்கிழமை ப- பிரச்சாரம் எப்படி பாக்குறீங்க? தொண்டர்கள் கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் தலைவர்களுக்கு கூட்டம் வருவது தமிழக முதலமைச்சருக்கும் நல்ல கூட்டம் வந்திருக்கு கிருஷ்ண கிருஷ்ணகிரியில். அரசியலில் வந்ததுக்கு மகிழ்ச்சி, கூட்டம் வர்றதுங்கிறது மகிழ்ச்சி. மக்கள் மக்கள் மன்றத்தில் அவருடைய கருத்தை சொல்கிறாரு. மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிற மக்களுடைய க மக்களுடைய கையில் தான் இருக்குது.
வீக்கெண்ட் கலாச்சாரம், வீக்கெண்ட் கலாச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? வீக்கெண்ட்ல பிரச்சாரம்
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருவருடைய முறை ஒவ்வொருத்தவங்களோட இருக்கலாம். நம்ம அதை பற்றி அது பேசுகிறது சரியாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
அவர் மீது வந்து
என்னன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தான் சாயந்தரத்தில் தான் கேம்பெயின் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போல்லாம் மக்களை பொறுத்து மக்கள் எதை ஏற்றுக்கிறாங்கிறத முக்கியம். நீங்கள் காலையில் பண்ணுறீங்களா, வீக்கெண்டில் பண்ணுறீங்களா, ம திங்கக்கிழமை பண்ணுறீங்களா, செவ்வாய்க்கிழமை பண்ணுறீங்களா, மாற்றம் கிடையாது. மக்கள் கடைசியில் நீங்கள் சொல்கிற பேச்சையும் நீங்கள் பேசுகிற விதங்களையும் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, அது கடைசி நாள் வாக்கில் போய் வாக்கில் போய் காட்ட போகிறாங்க. அந்த வாக்கிலே திருட்டுத்தனம் பண்ணுற மோடி எதிர்த்து தான் எங்களுடைய போராட்டம்.
அது வாக்குகளா மாறுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து முறைகேடு எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தமிழக தேர்தல்?
தமிழ பாஜக எந்த வித பாஜக இப்போ போகிற போக்க பார்த்தா பாஜக கடைக்காலியாருன்னு நினைக்கிறேன். அவர்கள் வந்து இப்போ வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய மகள்னு சொல்லிக்கிட்டு இருக்க அம்மையாரிடம் அரை மணி முப்பது நிமிடம் பேசிக்கிட்டு இருந்தா இருக்கிற கதை வந்த போதே நான் நினச்சிட்டேன் என்னட்டுனா இது முடிஞ்சிருச்சு, இந்த கடை முடிஞ்சிருச்சு. ஏன்னாட்டா செங்கோட்டையனை பார்க்கறான்னு சொல்கிறாங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய மகளை மகள்னு சொல்லிக்கிற அந்த ஜெயலலிதா அம்மையாருடைய மகள்னு சொல்லி கொண்டு தன்னை சொல்லிக் கொண்டு அந்த அம்மையாரை பார்க்குறாங்க. என்னதான் அமித்ஷா பாஜக அதிமுக பண்ணணும்னு நினைக்கிறாரு எனக்கு தெரியல. அதி அமித்ஷா அதிமுகவா மாறிடுச்சு. அதையும் இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. இன்னும் என்னட்டா செங்கோட்டையன் ஒரு கூட்டணி ஆக்கணும், ஓபிஎஸ் ஒரு வழியில் பண்ணிட்டாங்க, முதல்ல ரோட்டில் நிப்பாட்டிட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் அந்த க அந்த கட்சி தான் ஆயிடுச்சு. அதனால அதிமுக என்பதற்கு கடைசி காலம் வந்து விட்டது. இப்போ எப்போ வேணாலும் அழைத்தால் போகக்கூடிய நிலைமையில அண்ணன் ப எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்காரு. அதனால அதிமுகவினுடைய தேர்தல் என்பது முடி ஏறக்குறைய முடிகிற தேர்தல் தருவாய்க்கு வந்துருச்சு. மக்கள் தான் மன்ற மக்கள் மன்றத்தில் இருபத்தாறில் முடியும் தேர்தலாக முடித்து வைத்த பெண் பெருமான் என்பது அமித்ஷாவாக இருப்பார்.
மூன்று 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 பேரும் ஒன்று சேர்ந்து அதிமுகவை வந்து ஒன்றிணைச்சு திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க.
ஏழு பிரிவுல வந்து
அது அது ஜெயலலிதா அம்மையாருடைய மகள்னு சொல்லிக்கிட்டு இருந்த அம்மையாரை கூப்பிட்டு பேசியிருக்காரு அமித்ஷா. இதை பற்றி நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரா? அதிமுக கார தொண்டர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்களா? இதை பற்றி கேளுங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேளுங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய பழனி அண்ணன் முன் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஓபி பண்ணி ஓபி ஓ ஓபிஎஸ்க்கு டைம் கொடுக்கல அமித்ஷா. மூ தான் தான் வந்து ஜெயலலிதாவுக்கு பிறந்த மகள் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு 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 லேடிக்கு கூப்பிட்டு உட்காந்து முப்பது நிமிஷம் பேசியிருக்காரு அமித்ஷா. இது எதவா சொல்ல சொல்றீங்க? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை ஒவ்வொரு மானமுள்ள அதிமுக காரனும் யோசிக்க வேண்டியது தான். அதாவது அதி அமித்ஷா என்ற நபர் அதிமுகவை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ, அதிமுகங்கிற கட்சியை எவ்வளவு கீழே காட்ட முடியுமோ காட்டிட்டார். அதுக்கப்புறமும் நீங்கள் என்ன நாங்கள் தாண்டா அந்த பஸ்ஸில் நிற்போம் அப்படின்னு சொல்லி தொங்கிக்கிட்டே போனீங்கன்னா அதுக்கு இதுக்கப்புறம் என்ன சொல்றது அதிமுகவை பற்றி? சரியா?
சார், விஜய் பத்தி முதல்வர் விமர்சனம் பண்ணியிருக்காரு, மறைமுகமா புதுசா தொடங்கிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விஜயும் வந்து எங்களை பத்தி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது அரசியல் இதெல்லாம் நீங்கள் வந்து களத்துக்கு வந்துட்டாங்க. இவ்வளோ நாளாக கட்சின்னு ஒரு கட்சி அறிவிச்சிருந்தார், ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார், கட்சின்னு ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னார். இப்போ களத்துக்கு வந்திருக்காரு, அதில் களத்தில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. பல கருத்துக்கள் வரும். முதலமைச்சரை பொறுத்த மட்டும் ஒரு ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறார். அதில் முந்நூற்றி இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறதே அதுதான். ரெண்டா சொன்ன வாக்குறுதிகளையும் சொல்லாத வாக்குறுதிகள் பலதையும் செஞ்சுருக்காங்க. இந்த அரசை பொறுத்த மட்டும் பல வகையிலே தங்களுடைய வாக்குறுதிகளை பற்றி பேசும் பொழுது முந்நூற்றி எண்பத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். அதே போல் புதிய நாங்கள் பல திட்டங்கள் இன்னைக்கு இன்னைக்கு துவங்கப்படுகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, அது வந்து வாக்குறுதியில் கிடையாது. இதெல்லாம் இது மாதிரி பல புதிய திட்டங்கள் வந்திருக்கு. அதே முதலமைச்சர் சொல்லியிருக்கார், அவர் செய்த சாதனையை பற்றி திமுகவினுடைய ஆட்சியினுடைய சாதனையை சொல்லி அவர்கள் வாக்கு கேட்கிறார்கள்.
ஆனா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பார்த்தீங்களா?
நான் பார்க்கலப்பா.
ஏசியா கடைசியில மேட்ச் முடிவுல கை கொடுக்காம போயிட்டாரு.
அமித்ஷா அமித்ஷா பார்த்தாரான்னு கேட்கணும் முதல்ல. பாஜக காரர்கள் பார்த்தார்களான்னு கேட்கணும். ஏன்னு கேட்டேன்னா அது வந்து அமித்ஷா மகன் ஜேஷாவால் நடத்தப்பட்ட இந்த மேட்ச்சு. அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் தான் இந்தியாவில் வந்து சிந்தூர் நடந்த உடனே நாங்கள் வந்து தண்ணி கொடுக்க மாட்டோம், பஸ்ஸு விட மாட்டோம், ட்ரெயின் விட மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மேட்ச் மேட்ச் பார்க்குறதுக்கு மட்டும் அமித்ஷாவோட பையன் பையன் சொன்ன உடனே எல்லாரும் பாஜகக்காரங்க பார்த்துருக்காங்க. மானமுள்ள பாஜக காரர்கள் எல்லாரும் இதை பற்றி பதில் சொல்லணும். சரியா? வரோம்.